வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா, வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.
நாம பேச போகிற தலைப்பு, திருமணத்திற்கு சாதி முக்கியமில்லை என்று சொல்லும் பெற்றோர்கள் வெர்சஸ் சாதி தேவையில்லை என்று சொல்லும் இன்றைய தலைமுறையினர். திருமணத்தில் ஏன் சாதி பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க.
திருமணம் அல்லது காதல் அது எனக்குள்ளே தோன்ற ஒரு பயாலஜிக்கல் எமோஷன், அது எனக்குள்ளே தோன்ற ஒரு இயற்கையான உணர்வு. ஆனால் சாதின்றது ஒரு நம்பிக்கை, அது உங்கள் ஐடியாலஜியாக இருக்கலாம். எனக்குள்ள இயற்கையாக தோன்ற ஒரு உணர்வை ஒரு நம்பிக்கை எப்படி தடுக்க முடியும், அதை வேணான்னு சொல்ல முடியும்? இதுதான் முதல்ல நான் கேட்குறேன்.
அதாவது இது உடல் ரீதியான ஒரு மாற்றம், ஒரு பயாலாஜிக்கலாக ஏற்படுகிற உணர்வை எப்படி ஒரு தடைப்பட முடியும், நம்பிக்கையை வச்சு தடைப்பட முடியும்னு கேட்குறீங்க.
ஒரு நம்பிக்கை எப்படி தடைப்பட முடியுன்றது என்னோட முதல் கேள்வி.
ம்
இரண்டாவது என்னன்னா, இலக்கியங்களும் சரி தத்துவியலாளர்களும் சரி காதல் வந்து வரதுக்கான காரணமே இல்லை, ஒருத்தரை ஏன் பிடிக்குதுன்னே தெரியாது அப்படின்றதுக்கு தான் சொல்கிறாங்க. காதல் ஏன் வந்ததுனே தெரியல, அவன் ஏன் பிடிச்சதுனே தெரியலன்னு தான் சொல்கிறாங்க. நான் அந்த காதலை கூட இல்லை, அது மெட்டீரியலிஸ்டிக்கான காதலை சொல்கிறேனே, அடுத்த கட்ட காதல். ஒருத்தரை நான் பார்க்குறேன், அவங்கள பார்த்த உடனே அவங்களோட தோற்றம் எனக்கு பிடிச்சிருது, அதனால் நான் அவங்கள காதலிக்கிறேன். இல்லை அவங்க செய்கிற வேலை, அவங்க ஒரு டாக்டர், அவங்க ஒரு இன்ஜினியர், அந்த மாதிரி அவங்களோட வேலை எனக்கு பிடிச்சிருது, அதனால் நான் அவங்கள காதலிக்கிறேன். இல்லை அவங்களோட குணம் பிடிச்சிருது, இல்லை அவங்க ஸ்கில் எனக்கு பிடிச்சிருது. இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஒரு அப்ஜெக்டிவிட்டிக்காக நான் அவங்கள காதலிக்கிறது ஒரு நியாயமாக இருக்குது ஏதோ ஒரு விதத்தில். ஆனால் ஒரு சாதிக்காக நான் ஒருத்தரை எப்படி காதலிக்க முடியும்? இவங்க ஏன் சாதின்றதுக்காக நான் எப்படி அவங்கள காதலிக்க முடியும்? இந்த சாதிக்குன்னு என்ன அப்ஜெக்டிவிட்டி இருக்குது, அதாவது என்ன ஒரு அடையாளம் இருக்குது, இந்த ஜாதியால் நீ என்ன சிறப்பாக இருந்துட்ட அப்படின்றத நான் கேட்குறேன்.
தாழ்த்தப்பட்ட பையன் போய் ஒரு உயர் ஜாதி பொண்ணு அவங்க சொல்கிற மாதிரி கல்யாணம் பண்ணால் அது வந்து நாடக காதல்ன்ற மாதிரிலாம் கொண்டு போகிறாங்க, பெரிய விஷயமா கொண்டு போகிறாங்க. இப்போது எத்தனையோ பேருக்கு உயர் ஜாதியில் பொண்ணு கிடைக்காம வேற ஒரு உயர் ஜாதியில் பொண்ணு எடுத்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க. அப்போ அது நாடக காதலா இல்லை நோடக காதலா? அது எந்த காதலில் கொண்டு போகிறது?
ம் ம்
சாதியே தேவையற்ற ஒன்று தான். அதில் வந்து அதை காதலை வந்து நாடகமாக்குறது அந்த விஷயம்லாம் நிறைய இருக்குது. இவங்க சொன்ன மாதிரி வர்ணாசிரமம் அது ஒன்று தான் மெயினாக வந்து சாதியை தூக்கி பிடிக்குது. ஏன்னா இங்கே எல்லாமே பொருளாதாரத்தை பேஸ் பண்ணி தான் இருக்குது. யார்கிட்ட காசு இருக்கோ பணம் இருக்கோ அவன் ஜாதி பார்க்கறதில்ல. இப்போ அம்பானி என்ன ஜாதின்னு உங்களுக்கு தெரியுமா? யாருக்குமே தெரியாது. ஏன்னா காசு இருக்குது பணம் இருக்குது எவனும் ஜாதி பார்க்க மாட்டான். காசு இல்லாத பணம் இல்லாத அடிமட்ட மக்களை வச்சு தான் சாதி பார்க்குறாங்களே தவிர காசு இருக்கவன் சாதி பார்க்கறது இல்லை.
ம்
அவன் அதை வச்சு ஏர்ன் பண்ண தான் பார்க்குறான். அவன் ஒரு மூலதனமாக தான் சாதியை வச்சு சாதிய மக்களை வச்சு பார்த்துட்டு இருக்கான்
ம் காசு இருக்கிறவங்க சாதி பார்க்கறது இல்லை, ஆனால் ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல.
சார். அது ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க சார். இப்போ அவங்களுக்கு பொருளாதார ரீதியில் உங்களுக்கு உயர்வு இருக்கும்போது இப்போ ஒரு 10 ரூபா அவங்கள்ட்ட காசு இருக்குன்னா அதுக்கு தகுந்த இடத்துல போய் வாங்கி சாப்பிட்றாங்க. சாதின்றது ஒருத்தனை வந்து கீழ் மட்டத்தில் அடித்து நான் மேல் மட்டம்னு காட்டுறது வேற, எனக்கு பிடிச்சதை நான் வாங்கி திங்கிறது வேற. பிடிச்சதுன்னு போய் ஒருத்தனை மணி நீ இழிவாக இருக்கவன் நம்ம சொல்கிறதுக்கு நமக்கு ரைட்ஸே கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்
இப்போ ஒரு கடையில் போய் பொருள் வாங்கலாம், ஆனால் இந்த கடையில் போய் பொருள் வாங்காத நான் அடுத்தவனை நான் சொல்கிறேன் எனக்கு உரிமையும் கிடையாது. அந்த பொருள் கெட்ட பொருள்னு சொல்லவும் கூடாது.
ம்
என்ன கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும்னா, இவங்க பயன்படுத்துகிற வார்த்தை கீழ் சாதி, இந்த வார்த்தையை பயன்படுத்தவே கூடாது.
ம் ம்
பட்டியல் சாதின்றதை தான் பயன்படுத்தணும்.
ஸோ இதை யாருமே இங்கே இருக்கும்பொழுது பயன்படுத்தாதீங்க. கீழ் சாதின்ற ஒரு சாதி இல்லை, பட்டியல் சாதின்னு சொல்லிட்டு சொல்லி குறிப்பிடுங்க. எதுக்காக வந்து காதல் திருமணத்தில் வந்து சாதி தேவையில்லைன்னு சொல்கிறது? திருமணம்னா என்னங்க? ரெண்டு மனம் சேர்ந்து கல்யாணம் பண்ணுறது. நீங்கள் மனுஷங்களுக்கு கல்யாணம் பண்ணுவீங்கன்னா சாதிக்கு கல்யாணம் பண்ணிச்சு சாதியை வளர்க்குறீங்க அப்படின்னும் பொழுது அது எப்படி திருமணம்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்க? அது சாதி மனம் தான் சொல்லணும் நீங்கள். அதே மாதிரி ஒரு சமூகத்துக்கும் ஒரு மனிதருக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு தொடர்பாக இருக்கும்னு சொல்லிட்டு பாபா அம்பேத்கர் அவர்களோட புக்கில் சொல்லியிருக்காரு. ஆனால் எங்களோட வாழ்க்கை டிசைட் பண்ண அப்பா அம்மா ஆகியவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருந்தாலுமே எங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்கணும். ஆனால் அவங்க வந்து என்ன பார்க்குறாங்கன்னா ஃபஸ்ட்டு பிள்ளையோட அதிகமாக வந்து சாதியை தான் பார்க்குறாங்க. அப்படின்னும் பொழுது ஸ்டேட்டஸ் பார்க்குறதோட ஃபஸ்ட்டு சாதி தான் பார்க்குறாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து, இப்போ நாங்களாம் இன்டர் காஸ்ட் மேரேஜ் சப்போர்ட் பண்ணுறோம்னா நாங்கள் யாருமே வந்து இன்டர் காஸ்ட்டை லவ் பண்ணுறோம் மேரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு இல்லை. காதல்ன்றது ஒரு இயல்பான விஷயம், அது சாதியை பார்த்து வராத ஒரு விஷயம். சாதியை பார்த்து வந்து அது காதலே கிடையாது. அதே மாதிரி நாடக காதல்னு சொல்கிறாங்க. நாடக காதல்னால் என்ன? ஜீன்ஸ் பேண்ட் போட்டு கண்ணாடி போட்டால் தான் நாடக காதல் சொல்கிறாங்க. இதை சொல்கிறது ஒரு ஆண். அப்போது ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை தான் சொல்கிறாங்க. அப்போ பொம்பளை பிள்ளைங்க வந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருந்தா வந்து லவ் பண்ணுறோமா? உங்களுக்கு தெரியுமா எங்களை பற்றி, ஃபஸ்ட்டு பெண்ணை பற்றி? அப்போ இது வந்து ஒரு பெண்ணடிமைத்தனம் அப்படின்னும் பொழுது இன்னொரு விஷயம், உங்கள் சமூகத்தில் யாருமே ஜீன்ஸ் பேண்ட் போட மாட்டாங்களா? யாருமே கூலிங் கிளாஸ் போட்டது இல்லையா? மாற்று சமூகத்தில் மக்கள், மாற்று சமூக இளைஞர்கள் போடும்போது மட்டும்தான் அது உங்களுக்கு நாடக காதலாக தெரியுதா? அப்போ நீங்கள் பண்ணுற காதலாம் என்ன காதல்? வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டணும் போது காதல் வருமா? ஜீன்ஸ் பேண்ட் போட வராதா? அப்படின்ற இன்னொரு விஷயம் இருக்குது. சாதி வந்து இதை பற்றி எப்போ நான் பேசணும்னு நினச்சேன்னா, ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்து கேஸ்ட்ன்ற விஷயம் இல்லை, 9th படிக்கிற வரைக்கும் தெரியாது. ஸோ 10த்துக்கு மேலே தான் வந்து ரிசர்வேஷனுக்காண்டி கேட்குறாங்க. அப்படின்போது அங்கேயும் பாகுபாட்டு வரல எங்களுக்கு. ஸ்கூல் முடிஞ்சு ஊருக்குள்ளே போகும்பொழுது ஒரு ரெண்டு ஊருக்காரங்க சந்திச்சுக்கிறாங்கன்னு வச்சுப்போம். சொல்லிட்டு பேசுகிறாங்க, நீங்கள் எந்த ஊருங்க சொல்கிறப்ப நானும் இந்த ஊர் தாங்க. இந்த ஊரா? நான் உங்களை பார்த்ததே இல்லையே. ஓ, நீங்கள் அந்த பக்கம் ஆளுங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது சாதின்றது ஒரு ஊரில் ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு பிரித்து வச்சுருக்கு. ஒரே ஊர் தான், ஆனால் யாருன்னு சொல்லிட்டு தெரியல. அப்போ நீங்கள் என்ன ஊருன்னு சொல்லிட்டு நம்மளே கேள்வி கேட்குறாங்க. அப்போ சாதி வந்து ஒரு மனுஷனை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயம். எங்கள் தாத்தா பாட்டி ஜாதி பார்த்தாங்க, எங்கள் அப்பா அம்மா ஜாதி பார்த்தாங்க.
ம் ம்
நான் ஜாதி பார்க்கலன்றது காரணம் என்னோடய பகுத்தறிவும் நான் படித்த இதுவும் வச்சுக்கலாம்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. அதுக்கு தான் கேட்டேன். உங்களுடைய பகுத்தறிவு, அந்த பகுத்தறியும் திறன் தான் உங்களை இதை வேண்டான்னு சொல்ல வச்சிருக்கு இல்லையா?
சார், அதாவது ஜாதிங்கிறது வந்து இப்போ தேவைப்படுதாங்க, தேவைப்படுது. ஏன் தேவைப்படுதுன்னா இடஒதுக்கீடுக்கு தேவைப்படுது. நல்ல விஷயம். ஏன் அப்படின்னா 5000 வருஷமாக வேதம் படித்த இந்துக்களும் நாங்களும் ஒன்றும் கிடையாது.
ம்
எங்களால் படிக்க முடியல. ஐஐடியில் ஒரு 100 பிளேஸ் இருக்குன்னா 90 பிளேஸ் அவங்களே எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்போ எங்களுக்கு படிக்கிறதுக்கு நாங்கள் இப்போ தான் படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு கிராஜுவேட் நாங்கள் தான். அப்போது 5000 வருஷமாக வேதங்கள் படித்து மனப்பாடம் பண்ணவங்க நாங்களும் போட்டி போட முடியல. அப்போ இடஒதுக்கீடு தேவைப்படுது. முன்னாடி சாதி கேட்டது நீ படிக்க வேணாம்னு சொன்னதுக்கு, இப்போ சாதி கேட்கறது நீ தான் ஃபஸ்ட்டு படிக்கணும்னு சொல்கிறதுக்கு. அப்போ ஜாதி தேவைப்படுது. ஆனால் திருமணம்னு வரும்போது தேவை கிடையாது. ஏன் அப்படின்னா காதல் அப்படிங்கிறது மனிதனால் ஒரு தானாக ஏற்படுற உணர்வு. ஜாதிங்கிறது ஒரு சமூக கட்டமைப்பு. இதுக்குள்ளே காதலை கொண்டு வந்து குழப்பவே கூடாது ஃபஸ்ட்டு. இன்னொரு விஷயம், நான் ஏன் பர்சனலாக அஃபெக்ட் ஆனேன், ஏன் பர்சனலாக நான் வந்து இதை எதிர்க்கிறேன் அப்படின்னா, எங்கள் ஊர் எலுமிச்சம்பாத்தின்னு ஒரு கிராமம் மயிலாடுதுறையில்.
ம்
ஒரு 3 ஏரியா இருக்குது.
ம்
3 ஏரியா, ஒரே ஏரியா, ஊர் எலுமிச்சம்பாத்தி, 3 ஜாதி பிரிவுன்னு இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு caste, second caste, third caste இருக்காங்க. அப்படி இருக்கும்போது 3 பேருக்குமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 3 வேறு வேறு ஜாதிகள் இருக்காங்க. அப்போது ஒரு நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து தவறுதலாக இன்னொரு ஜாதிக்கார பையனை காதலிச்சிடுறாங்க. அப்போ அந்த அப்பாவுக்கு தெரிய வரப்போ சொல்கிறாங்க, இல்லைப்பா அந்த ஜாதின்னு தெரியாமல் லவ் பண்ணிட்டேன், அதனால் என்னப்பான்னு போய் கதறி அழுகுறாங்க. கதறி அழுகிறப்ப அவங்க சொல்கிறாங்க, இல்லைப்பா நீ என்னமோ பண்ணிக்க, உனக்கு ஒரே ஆப்ஷன் தான், அந்த விஷம் பாட்டில் வாங்கி வச்சுருக்கேன். அவங்க வந்து இந்த வயல்வெளி நிறையா மருந்தெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க, எலிக்கு எல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த மருந்தை குடி செத்துரு, இல்லை பார்க்குற பையன் கல்யாணம் பண்ணிக்க, ரெண்டே ஆப்ஷன்ட்டாங்க. அந்த அவங்க வந்து காதலிச்சவனை விட்டு தர முடியாது எங்களால். அந்த பொண்ணு வந்து மருந்தை குடிச்சிட்டு அவங்க அம்மா கட்டி பிடிச்சிட்டு படுத்துட்டாங்க. காலையில் அந்த பொண்ணு இறந்துட்டு எல்லாருமே கதறி அழுகுறாங்க. ஏன் அப்படி ஒரு முடிவு எடுத்த, நான் அந்த பையனை கல்யாணம் வச்சிருப்பேனே, பேசியிருப்பேனே, கதறி அழுகுறாங்க. அதை நான் பார்த்தேன் கண்ணால். அவங்க தாத்தா அழுகுறாங்க, நான் பார்த்து பார்த்து வளர்த்தேனே என் பேத்தியை, அநியாயமாக அது கொலை, மருந்தை குடி செத்துப்போ, இல்லை வேற பையனை கட்டி. ஏன்னா அந்த பொண்ணு வேற பையன் எப்படி பிடிக்காம வாழும்? ஒரே சாதிங்க தான் ஒரு படுக்கறையில் போய் அந்த பொண்ணு பிடிக்காம அந்த பொண்ணால் இருக்க முடியாது, ஒரே சாதி நாள் காரணத்தினால. அப்போ காதலை விட்டு தர முடியல, அந்த பொண்ணு செத்து போயிடுச்சு. இது ஒரு ரீசன். இது எங்கள் பக்கத்து ஊரில் இருக்குது, பக்கத்து தெருவில். அடுத்த தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு சாதியில் காதலிச்சிடுறாங்க. காதலிக்கும் போது என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு தெரிய வருது, அந்த பொண்ணு வந்து ஒத்துக்க மாட்டேன்னு போராட்டம் பண்ணுறாங்க. 2 பேருமே சேம் டைமில் மருந்து குடிச்சிடுறாங்க, அந்த பொண்ணும் பையனும். அப்போ அந்த பொண்ணு கையில் ஒரு கடிதாசி லெட்ரு இருக்குது. அந்த லெட்டரில் என்ன இருக்குன்னா, ஒரு கெட்ட வார்த்தை எழுதியிருக்காங்க. டே இந்த பசங்களா எங்களை ஒரு சேர்ந்து வாழ தான் விடல, ஒரே குழியில் புதைச்சிருங்கடான்னு சொல்லிட்டாங்க. அதோட அசிங்கமாக பேச முடியாது, யாராலையுமே கேவலப்படுத்த முடியாது, ஜாதிக்காட பிறந்தீங்கன்னு சொல்லி ரொம்ப அசிங்கமாக எழுதி வச்சுட்டு செத்துட்டாங்க. இந்த பக்கத்தில் அந்த பொண்ணு, அந்த ஊரில் அந்த பொண்ணு. அப்போ ஊரில் எல்லாருமே சேர்ந்து பேசி, என்னப்பா இந்த மாதிரி ஆயிடுச்சு, சரிப்பா ஒன்றா வேற ஒரு சாதி ஆயிடுச்சு, ஒன்றா வாழ தான் முடியல, சரி கடைசி ஆசைப்படி ஒன்றா புதைச்சிருவோம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து செத்துட்டு அந்த பையன் பொழைச்சிக்கிறான். ஹாஸ்பிட்டலுக்கு போய் காப்பாற்றிடுறாங்க. 2 பேரும் சேம் டைமில் தான் மருந்து குடிச்சிருக்காங்க. அப்போ ஒன்றா புதைக்க கூட அந்த இடத்துல முடியல. என்ன சொல்ல வரேன்னா, ஒன்றா கூட புதைக்க முடியல. அப்போ அவங்க காதலும் வந்து கடைசி வரைக்குமே சேராமல் போயிடுச்சு. இந்த மாதிரி சுற்றி நடந்த சம்பவங்களை பார்த்து பார்த்து எனக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆயிடுச்சு சார். அப்போ இது வந்து அது ஒரு சாதியோட வரலாறு என்னவோ இருந்துட்டு போகுது. முன்னாடிலாம் வந்து ஜாதி கிடையாது, குல அமைப்பு தான் இருந்துச்சு. ஒரு ஒரு அமைப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஆரியர்கள் எப்போ வந்து இந்த கலவன் இந்த கணவாவையே உள்ளே வந்தாலும் அப்போ தான் ஜாதி வருது.
வரைக்கும் நீங்கள் இடஒதுக்கீடுக்காக சாதியை பார்க்கலாம், ஆனால் திருமணங்களில் தேவையில்லைங்கிறத அழுத்தமாக சொல்கிறீங்க.
கண்டிப்பாக தேவையில்லை. ஆமாம்.
இதே இவங்க திருப்பூர் மாவட்டத்தில் வேலைக்கு போகும்போது கொடுவாயின்னு ஒரு ஊர், அந்த ஊருக்கு வேலைக்கு போகும்போது அந்த ஊரில் வெங்காயம்லாம் பிடுங்கினதுக்கப்புறம் டீ கொடுக்குறாங்கல்ல, கொட்டாங்குச்சியில் வாங்கி குடிச்சாங்க.
ம்
அந்த தோட்டத்துக்காரனும் அதே ஜாதி தான், இவங்களையும் கண்டுபிடிக்க முடியல அதே ஜாதின்னு. உன் ஜாதி எங்கே போச்சு? ஒரு நிமிஷம் இருங்க, கை தட்டாதீங்க, ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் சார், நான் சொல்றேன்.
டேய், நீங்க ஜாதி ஜாதின்னு பேசுறீங்கல்ல, அந்த கீழ்ப்பட்ட ஜாதியோட தான் நான் வேலைக்கு போனேன்.
கொட்டாங்குச்சியில டீ குடிக்கிறாங்க. இரு, நான் சொல்றேன் கேளு, ஒரு நிமிஷம் இரு,
இருங்க, அவர் பேசிட்டு அப்புறம் பதில்.
நீ சொல்ற கேள்றா.
நீ வாயை மூடு மொத, ஒரு நிமிஷம் நான் சொல்றேன் கேளு.
ஆ
தாழ்த்தப்பட்ட மக்களோட இவங்க சேர்ந்து வேலைக்கு போனாங்க. நாங்கள் ஜாதியெல்லாம் யாரும் பார்க்க மாட்டோம் எங்கள் வீட்டில், அது எங்களுக்கு பழக்கமும் கிடையாது. ஆனால் இவங்க தாழ்த்தப்பட்டவங்களோட வேலைக்கு போகும்போது
தம்பி நீ பார்க்க மாட்டேன்னு சொல்லி நான் நம்புறேன், ஆனால் வீட்டில் பார்க்க
நானும் பார்க்க மாட்டேன்,
இல்லை அவங்களும்
மாட்டேன்னு அம்மா வச்சுட்டு சொல்லாத.
நானும் பார்க்க மாட்டேன்ப்பா, நானும் பார்க்க மாட்டேன்,
பார்க்க, அவங்க ஜாதி பார்க்கறது கல்யாணத்தில் பார்க்குறாங்க, அதையும் நான் சொல்கிறேன் பின்னாடி.
நானும் பார்க்க மாட்டேன்.
ஆ
தாழ்த்தப்பட்ட மக்களோட போனனால இவங்களுக்கு மேலே உட்கார வைக்கல, திண்ணையில உட்கார வைக்கல, கீழே குத்த வச்சு உட்கார வச்சு கொட்டாங்குச்சியில டீ கொடுத்தாங்கன்னு குடிச்சிட்டு இருக்காங்க. வேலைக்கு கூட்டு போனவர் இது நம்ம பிள்ளைப்பா, நான் சொல்றேன் முதல்ல நிறுத்து, நம்ம பிள்ளைப்பா அது,
குடிக்கல, நான் குடிக்கலப்பா, நான் குடிக்கலப்பா, நான் என்ன குடுக்க.
இருங்க, பேசி முடிச்சுட்டு அப்புறம் பேசு.
பேசு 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 ராசா, பேசு, நீ பேசு,
ம்
நீயே பேசுனேன்னு எப்படியா?
நீ பேசு, நான் பதில் சொல்றேன், பேசு.
கொட்டாங்குச்சியில டீ கொடுக்குறாங்க. அவர் வந்து பார்க்குறாரு, இது நம்ம பிள்ளைப்பா, நம்ம ஆளுக மேலே ஏறி உட்கார வைப்பா, சில்வர் டம்ளர்ல கொடுப்பான்றாங்க.
ம் ம்
அது குடிக்கல, குடிக்காம வீட்டில் வந்துட்டு சொல்லுது, எனக்கு கொட்டாங்குச்சியில் கொடுத்துட்டாங்க, எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சுன்னு. ஒரு நாள் நீ குடிச்சதுக்கே எப்படின்னா 1000 வருஷமா குடிச்சிட்டு இருக்க உனக்கு எப்படி இருக்கும்?
அப்படி குடிச்சு வளர்த்து உன்னைய வளர்த்திருக்கேன்டா, அதனால தான்டா என் ஜாதியில கட்ட சொல்றேன்.
அதுல உனக்கு என்ன பெருமை வருதுன்ற. நான் என்ன கேட்கிறேன்னா, உன் ஜாதி பெருமையா பேசுறல, ஏன் உன்னைய கண்டுபிடிக்க முடியல அவனால?
அடே அடே அடே, இப்படியெல்லாம் போய் ஒரு நாள் அவங்களோட போனதுக்கே எனக்கு கொட்டாங்குச்சியில ஊத்தி கொடுத்தாங்க.
கொட்டாங்குச்சியில குடிக்கிறாள், ஏன் கண்டுபிடிக்க முடியல?
ஏன் நிலைமை உனக்கு வந்துடக்கூடாது, அந்த கஷ்டப்பட்டு தான் உன்னைய வளர்த்தேன், உன்னைய டிகிரி படிக்க வச்சேன்.
நான் என்ன சொல்றேன்னா,
அந்த நிலைமை உனக்கு வந்துடக்கூடாது, உன் பிள்ளைக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் நான் இந்த பாடு வர்றேன். உன்னைய ஜாதியில கல்யாணம் முடிக்க சொல்லி வேற ஒண்ணும் சொல்லலடா.
கரெக்ட், நீ சொல்ற கரெக்ட். நான் என்ன சொல்றேன்னா, அந்த கொட்டாங்குச்சி எவனுக்குமே கொடுக்க கூடாது, எல்லாருக்குமே சில்வர் டம்ளர்ல கொடுன்ற.
சொல்றா, குடுக்க வேணாம். நானே சொல்லிட்டு தாண்டா வந்தேன், நான் சொல்லிட்டு தாண்டா வந்தேன்.
நீ குடிச்சது என் அம்மா கஷ்டப்பட்டுச்சு, அதனால கீழே இருக்க யாரும் கஷ்டப்படக்கூடாது நான் நினைக்கிறேன். நீ
யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க, ஒரு ஒரு குடிகாரனையோ இல்லை டிவோர்ஸியையோ உங்க சாதி அப்படின்ற ஒரு காரணத்தினால் திருமணம் செஞ்சு வைப்பீங்களா? ஏன்னா நீங்க இங்க இருக்க எல்லாருமே சொன்னீங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம சாதிக்கார பையன் தானே, நான் பார்த்துப்பேன், அவங்க பார்த்துப்பாங்க, சித்தப்பா பார்த்துப்பாங்க அப்படின்னு. உங்களோட பொண்ணுக்கு ஒரு குடிகாரனை திருமணம் செய்து வைப்பீர்களா? இதுக்கு ஆமான்னு சொல்லுங்க. ஒரே சாதி மட்டும்தான் கேட்டகரி, கிரைட்டீரியா ஒன்னே ஒண்ணுதான், திருமணம் செஞ்சு வைப்பீங்களா?
சாதி வந்து இங்கே வந்து மனநோய் அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை அக்ராஸ் இந்தியாவில் ஒன்று விட்டுக்கிட்டே போகுது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா லூட். சாதியை வச்சு இங்கே மிகப்பெரிய லூட் பண்ண முடியும்.
ரூட். ம் லூட்டு.
லூட் அதாவது மிக பெருசாக சுரண்ட முடியும்.
ஆ சுரண்டை பண்ணுவது. ஓகே,
அதுக்கான மிகச்சிறந்த ஒரு ஆயுதம் தான் சாதி. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய தொழில் இருக்குல்ல, தொழில் பயிர்களை தான் இவங்க சாதியாக மாற்றினாங்க.
கரெக்ட், உண்மைதான்.
சரியா? அமெரிக்காக்காரனை கூட இவங்களால சாதி உருவாக்க முடியும். இங்கே வந்து சாதி இல்லை அப்படிங்கிற ஒரு காலமே இல்லை நம்மகிட்ட. உலக லெவலில் மதமற்றவர்கள்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து 110 கோடி பாப்புலேஷன்.
110 கோடி
110 கோடி பாப்புலேஷன். ஆனால் இந்தியாவில் மதமற்றவர்கள்ங்கிறது நோ ரிலீஜியன் மட்டும் 110 கோடி.
மதமற்றவர்கள்ங்கிறது 110 கோடி பாப்புலேஷன்.
ஆனால் இந்தியாவில் அதுக்கு ஒரு ஆப்ஷனே இல்லை. இங்கே சில வழக்கறிஞர்கள்லாம் பேசினா அவங்களுக்கு தெரியும், சாதி அற்றவன் வாங்குறதுக்கே பெரிய ப்ராசஸ், நீதிமன்றத்துக்கு போகணும், அதுக்கு ஒரு டிக்கிங் பாயிண்ட் கூட கிடையாது. இதில் என்னென்னா இந்த அந்த காட்டுமிராண்டித்தனமான அடிப்படை உளவியலில் அப்படியே ஊன்றி போனவங்களுக்கு என்னென்னா அதில் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வசதிகள் இருக்குதுல்ல, அந்த வசதிகளை மட்டுமே நினச்சிக்கிட்டு இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா குழந்தைகளை வேற ஒரு இடத்துக்கு டிரைவ் பண்ண நினைக்கிறாங்க. இப்போ
சார், எனக்கு இந்த கேள்வியை தொடர்ந்து நீங்கள் இந்த புரிதலோடு நீங்கள் இருக்கிறனால இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நம்மளுடைய சாதி சான்றிதழ் வாங்கும்போது நமக்கு ஏன் அப்படி ஒரு காலத்தை உருவாக்க முடியாத ஒரு சூழல் இன்னும் இந்தியாவில் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 வருடங்களுக்கு மேலேயே நம்ம வரலாறாக வாசிக்கும் போதே ராஜராஜ சோழன் காலத்திலேயே வந்து அந்த கல்வெட்டுகள்லேயே கூட இங்கே ஒடுக்குமுறைகளுக்கு ஆளான மக்களை பற்றின நிறைய வரலாறு இருக்குது. இது திரும்ப ஏன்னா ஜனநாயகம் உருவாகிறது இருக்குல்ல, உலகம் ஃபுல்லாகவே ஜனநாயகம் உருவாகிறது கிட்டத்தட்ட ஒரு 300 வருஷத்துக்குள்ளே தான். பிரெஞ்சு புரட்சிக்கு அப்புறம் தான். அதுக்கப்புறம் யூரோப்ஸில் பெருசாக வளருது. இந்தியாவில் வந்து ஜனநாயகம் தொடங்கினது வந்து எப்போனா இவங்க விக்டோரியா மகாராணி பிரிட்டன் கவர்மெண்ட் எடுத்த பிறகு தான் அது வருது. அது வரைக்கும் இங்கே இருந்த விஷயங்கள்லாம் என்னவா நடந்ததுன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனி ஆட்சின்னு ஒன்று இருந்தது. லோக்கல் மக்கள் அந்த மன்னராட்சிகள், அந்த மன்னராட்சியின் எச்சங்கள் தான் அந்த ஜாதியோட தொடர்ச்சியெல்லாம். அதில் தான் சொல்லிக்கிறாங்க, நான் ஒரு ஆதிக்க ஜாதி, நான் வந்து ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரைன்னா நான் அடக்கணும்னு அர்த்தம். இன்றைக்கி அவன் சொன்னால் குற்றவாளி.
கலப்புன்றது கூட ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனும் நம்ம திருமணம் செய்கிறான், அவ்வளோதானே. அதில் புதுசாக ஒன்றும் கலக்கலை இல்லையா? அதனால் அந்த கலப்புன்ற சொல்லு கூட தேவையில்ல. நான் ஜாதி வேணான்றேன், ஜாதி இல்லாமல் கல்யாணம் பண்ணுறேன்.
அழகு.
அதனால் வந்து ஜாதி மறுப்பு கல்யாணம் அது புதுசாக, அது ஒரு ரெண்டு பேர் ஏதோ ஒரு ஆடும் மாடுமா கல்யாணம் பண்ணது கிடையாது, ரெண்டு மனுஷன் கல்யாணம் பண்ண போகிறோம்.
கலப்புங்கிற வார்த்தையே ஒரு அது ஏன் ஒரு ஒரு அடையாளப்படுத்தணுங்கிறீங்க?
அதில் கலப்புன்றதே ஒரு வித்தியாசமான வார்த்தை தான், அது கூட தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஜாதிங்கிறது வந்து உடைச்சதுனால தான் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் முன்னேறி இருக்கு. ஒவ்வொரு ஊரும் தன்னுடைய ஊரை எப்படி டெவலப் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, இண்டஸ்ட்ரி வந்துருச்சுன்னா டெவலப் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க, தொழிற்சாலைகள் வந்துருச்சுன்னா நல்லாயிருச்சு அப்படின்னு நினைப்பாங்க. குஜராத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய தொழிற்சாலைகள், ஆனால் அங்கே தொழிற்சாலைகள் இருக்குது, நம்ம ஊரில் இருக்க தொழிற்சாலை இருக்குது. இங்கே வளர்ச்சியோடைய வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, நாம் இன்வெஸ்ட் பண்ணுற பணத்தில் எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறோன்றதுல இருக்குது. நாம் கல்விக்கு இன்வெஸ்ட் பண்ணுறோம். கல்வியில் யாருக்கெல்லாம் கல்வி கிடைக்கலையோ அவர்களுக்கு பொறுப்பான இடஒதுக்கீட்டை கொடுத்து தூக்கிட்டு வர்றதுக்கான வேலை செய்கிறோம். இப்போ நம்ம செலவு பண்ணுற கல்விக்கான பணமும் இதே வேறு மாநிலங்கள் செய்கிற பணமும் ஒன்றும் இல்லை. நாம் இங்கே மருத்துவத்துக்கு செஞ்சுருக்கிற செலவும் வேறு மாநிலம் செஞ்ச பணமும் ஒன்றும் இல்லை. இப்போ குஜராத்தை விட நம்ம 25% வந்து அதிகமாக பணம் செலவு பண்ணியிருக்கோம். எதுக்குன்னா மருத்துவத்துக்கு. இப்போ மருத்துவ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாருக்கும் இலவசமாக கிடைக்கிறதுக்கான வேலைகள் நிறைய நடந்துருக்கு. இப்போ ஜிஹெச் எல்லா ஊர்லேயும் இருக்குது, நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க, அதிகமான பெட் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த இன்இக்வாலிட்டியை சரி பண்ணுறதுக்கான வேலை. தமிழ்நாடு அப்படின்றது இந்த ஜாதியாக பார்த்துட்டு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு சாராருக்காக இயங்கியிருக்கும். ஈக்குவலாக எல்லாரையும் ட்ரீட் பண்ணுன்றதுக்காக இந்த பக்கம் இந்த கவனத்தை திருப்புறது இருக்குல்ல. நம்ம நிறைய நேரம் இந்த விவாதத்தில் பார்த்தோம்னா அந்த ஜாதி சான்றிதழ் பற்றி பேசிக்கிட்டே இருந்தோம். ஜாதி சான்றிதழ் ஏதோ ஒரு மோசமானது கிடையாது. அது உருவாக்கப்பட்ட காரணம், அது வேணுன்றதுக்கான காரணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு பெறுவதற்காக தான். அதில் இனிமேல் ஜாதியே வேண்டாம்னு சொல்கிறனால ஜாதி ஒழியாது. ஜாதி கலவரம் பண்ணுற யாரும் ஜாதி சர்டிஃபிகேட்டை பார்த்துட்டு போய் அவனே வெட்டுறதில்ல. ஐயா ஜாதி சர்டிஃபிகேட் பார்த்ததுனால் வெட்டு படிச்சிருக்கோமா? கிடையாது.